Hi friends, welcome to KDM lifestyle. இன்றைக்கி கடைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சாதா ப்ளவுஸ் தான் வந்திருக்குதுங்க. தினம் ஒன்று ரெண்டு தான் எனக்கு ப்ளவுஸே வருது, அதிகமாக வர மாட்டேங்குது. நான் கம்முன்னு நான் முன்ன வேலை செஞ்சிட்ருந்த வேலையே செய்யலாமோ, இது வந்து நம்ம இப்படியே இதையே நம்பிகிட்ருந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வீடியோ என்னால் நேற்று எடுத்த வீடியோலாம் என்னால் போஸ்ட் பண்ணவே முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய செல்லு அவ்வளோக்கு தாங்க மாட்டேங்குது. ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி வீடியோ எது எடுத்தாலும் டெலீட் ஆயிடுது. நான் என் பையன்கிட்ட வந்து கொடுத்து நைட் எல்லாமே க்ளீன் பண்ணேன். எனக்கு இருந்த ஸ்டோரேஜில் ஃபுல்லாக இருந்ததெல்லாம் டெலீட் பண்ணேன். சரி, நம்மளால் இப்போதைக்கு நம்ம ஒரு மொபைல் வாங்கவும் முடியாது, இருக்கிறத வச்சு என்னவோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் நேற்று செல்லு எல்லாமே ரீசெட் அடித்து க்ளீன் பண்ணினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வேட்டி அடிச்சுன்னு சொன்னேன் இல்லைங்க, அவரை பார்த்தா யாருமே நிறைய பேர் சொல்கிறாங்க அவர் சம்பளமே கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் ஏன் போய் வேஸ்ட்டாக அந்த வேலை செஞ்சு காசு வராத வேலை செஞ்சிட்ருக்குறேன்னு சொல்லங்காட்டி எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. நம்ம எதுக்காக நம்ம வேலை செய்கிறோம்? நம்ம குடும்ப வருமானத்துக்காகத்தான் வேலையே செய்கிறோம். அந்த வேலை செஞ்சு காசு வராதுன்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. என்னடா பண்ணுறது, செஞ்சிட்ருந்த வேலையை அவசரப்பட்டு விட்டுட்டேன். அதுக்கும் அந்த வேலையை பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஆள் எனக்கு தேவைப்படுது. சம்பளத்துக்கு ஆள் போட்டாலும் நமக்கு அதில் அந்த அளவுக்கு வருமானம் இல்லை, ஆள் இல்லாதையும் அதனால் வேலை செய்யவும் முடியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நானும் எனக்கு தெரிஞ்ச வீட்டு எல்லாத்துட்டையும் ஐடியா கேட்டேன். ஆனால் யாரும் எனக்காக ஒரு முயற்சி, அதாவது ஒரு ஐடியா கொடுக்குற மாதிரி தெரியல. இந்த காலத்தில் இப்படி எதிர்பார்க்குறது ரொம்ப முட்டாள்தனம்னு நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, அங்கே இங்கேன்னு நம்ம கேட்டு நம்ம நான் நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத விட நம்ம செஞ்ச தொழிலே நம்ம கம்முன்னு செஞ்சுக்கலாம், நமக்கு அளவாக வாங்கி நம்ம அந்த வேலையை செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் முயற்சி பண்ணி நான் வேலை செஞ்ச இடத்துலையே நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்களும் சரி நாளைக்கு அந்த கொண்டாந்து பீஸ் போட்டுறோம், நீங்கள் அடிங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அளவாக தான் வாங்கி அடிச்சுக்கலான்னு விட்டுட்டேன். அந்த பீஸ் நான் கடையில் இறக்குன வாட்டி கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் ஸ்டோரேஜ் ஃபுல்லானதுனால என்னால் வீடியோவே என்னால் எடுக்க முடியறதில்ல. அந்த அளவுக்கு செல்லு டெபாசிட்டும் தாங்க மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாழ்க்கையில் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் திரும்புகிற இடத்துல எல்லாம் மனசு கஷ்டமாகவே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியில் யாராவது மிதுன ராசியாக இருந்தால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ வலி வேதனை. ஆனால் எல்லா இடத்துலையும் நான் இப்போ அமைதியாக தான் இருக்கிறேன். என்னால் எங்கேயும் பேச முடியல. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு நான் இல்லை. எனக்கு தேவை இப்போ நான் வருமானம், கடை நான் வந்து டெவலப் பண்ணணும். ரெண்டாவது வந்து யாருடைய எதிர்பார்ப்பு ஏது யாருக்கிட்ட கையேந்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்குமே எனக்கு சப்போர்ட்டாக இருந்ததெல்லாம் எங்கள் வீட்டுக்கார் தான். இனி அவருக்கும் நம்ம ஏன்னா அவர்கிட்டையும் நான் எல்லா உதவியும் அவர்கிட்டயே தான் நான் கேட்குறதா இருக்குது. கடை வாடகையாக இருந்தாலும் சரி, கரண்ட்டு பில்லாக இருந்தாலும் சரி, எனக்கு தேவை, குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் தான் எல்லாமே பார்த்து செலவு பண்ணுறாப்புல. ஆனால் அவர் கடைக்கு போய் சும்மா டெய்லி ஒரு 100 200க்கு தைச்சு எப்படி நான் குடும்பத்தை தாட்டுறது அப்படின்னு சொல்லி வீட்டில் எனக்கே ஒரே சண்டையாக தான் இருந்ததுங்க. அதனால தான் நான் பார்த்துட்டு சரி திரும்பவும் நம்ம அந்த வேலையே ட்ரை பண்ணலாம், அந்த வேலையும் செய்யலாம், என் ப்ளவுஸு வரதும் நான் தைக்கலாம் அப்படின்ட்டு தான் சரின்னு விட்டுட்டேன். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்கெட் தைச்சிட்டு நான் இன்னும் ஒரு மாதம் கழிச்சு நான் காசு தரேன்னு சொன்னால் எப்படிங்க, என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் எல்லாரும் அட்வான்ஸ் மாடலில் போகையில் இவ என்ன ஒரு சாதாரணமாக ப்ளவுஸ் கட்டிங் இதை மட்டும்தான் போடுறா, இவளுக்கு என்ன தெரியும்னு கேட்குறாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது என்னவோ, நான் கற்றுக்கிட்டது என்னவோ, என்னோடய வீடியோ பார்த்தோ இல்லை நீங்கள் வந்து யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் கற்றுக்கிட்டா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷந்தான். எனக்கு தெரிஞ்சது என்னவோ நான் அதைத்தான் நான் வீடியோவாக போடுறேன். நான் ஒன்றும் அசிங்கமாகவோ ஆபாசமாகவோ நான் போடலை. எனக்கு என்னோடய சப்ஸ்கிரைபர் என்னுடைய மக்களுக்காகவே நான் இனிமேல் நான் தொடர்ந்து நான் வீடியோ போடணும்னு ஆசைப்பட்றேன். இன்னும் அட்வான்ஸ் மாடலில் எனக்கு நான் தைச்சு நான் வீடியோ போடுவேன் கண்டிப்பாக. எனக்கு தெரியாத விஷயமெல்லாம் நான் இனி ஒவ்வொன்றா நான் கற்றுக்கிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். பேசுகிறவங்க பேசிட்டு போகிறாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அப்புறம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா யாரும் டிசைன் ப்ளவுஸ் போட மாட்டேங்கிறாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறனா கூட ஒரு பொண்ணு வந்து முந்தா நேற்று அடிச்சுட்டு போகிறாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனா கூட அம்மாவோட ஜாக்கெட்டை அந்த பொண்ணு டக் பிடிச்சி போட்டுட்டு போகுது. அப்படி இருக்கிற இடத்துல நான் எப்படிங்க நான் வந்து டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் நான் போடுறது தைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அப்படி தான் என்னோடய ப்ளவுஸாவது நான் தைச்சு காமிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நான் தைராய்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறனால நான் வந்து டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் வச்சு போட மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உடம்பு வருது, உடம்பு இளைக்குது, இப்படியே இருக்கிறதுனால அதை தைச்சு பத்தாது போயிட்டால் வேஸ்ட்டு தானே அப்படிங்கிறதுனாலே நான் வந்து டிசைன் ப்ளவுஸை நான் போட மாட்டேன். இனி என்னோடய கடைக்கு எப்படி என்ன, அதாவது எந்த துணி தைச்சாலும் சரி, டிசைன் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இல்லை சுடிதாராக இருந்தாலும் சரி, லைனிங் ப்ளவுஸு சாதா எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக என்னை வாட்ச் பண்ணுற மக்களுக்காகவே நான் வீடியோ எடுத்து போடுவேன். என்னை பேசுகிறவங்கள பற்றி எனக்கு கவலை கிடையாது. கண்டிப்பாக நான் என்ன வேலை செஞ்சிட்ருந்தேன்னு நாளைக்கு கண்டிப்பாக கடையில் எனக்கு அந்த பீஸ் இறக்குன வாட்டி நான் உங்களுக்கு வீடியோவை எடுத்து போடுறேன். அந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். அதனால தான் சரி நாளைக்கு நான் கண்டிப்பாக கடையில் இறக்குன வாட்டி நான் போடுறேன். அந்த வேலையும் பார்க்குறேன், இந்த வேலையும் பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் அந்த வேலை செஞ்சு தான் நான் இன்னும் என்னுடைய கடையை என்னுடைய தொழிலை நானே டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு என்ன நான் மனசில் இருக்கிறத நான் வெளியில் சொன்னால் அடுத்த செகண்டு அதை வந்து முயற்சி பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் நான் இப்போதைக்கு நான் சொல்லலை. நான் என்னுடைய வருமானத்தில் தான் இனிமேல் நான் ப்ளவுஸோ லைனிங் மெட்டீரியலோ இதெல்லாம் நான் எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் கேட்டுகிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அவர் வேலை செய்கிற இடத்தையும் பார்க்கணும், என் வீட்டையும் கவனிச்சுக்கணும். நான் எப்படி வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு லைஃப்பில் முன்னேறுங்கிற வீடியோ இனிமேல் தான் நான் ரெகுலராக நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. என்னோடய வீடியோ முழுசாக கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய கட்டிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இனி நான் உங்களுக்கு தான் இப்போ வர அட்வான்ஸ் மாடல் என்னவோ அதையெல்லாம் நான் கற்றுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஏதாவது நான் வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்குங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ கஷ்டம், வலி வேதனையாக இருக்குது. எப்படி இப்படி கஸ்டமர் பேசுகிறாங்க, அவளுக்கு என்ன தெரியும்னு கேட்குறாங்களே. என்னை கேட்டவங்க என்னை மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் தைச்சு ஒரு வீடியோ எடுத்து நீங்கள் எடிட் பண்ணி நீங்கள் போட முடியுமா? ஒருத்தர் குறை சொல்கிறதுல ஈஸியாக சீக்கிரமாக சொல்லிடுறீங்க. சொன்னாலும் பரவாயில்ல, அது எங்களுக்கு காதில் கேட்டால் சங்கடப்படும்னு யாரும் நினைக்கிறதில்ல. இருந்தாலும் பரவாயில்ல, பேசுகிறவங்க பேசிகிட்டே இருக்கட்டும். இன்னும் நான் என்ன வேணாலும் நான் என்னென்ன தைச்சு டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் நான் இன்னும் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நான் என்ன அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணிவிட்டு எனக்கு எப்பவும் சப்போர்ட்டாக இருங்க. இந்த வீடியோ பார்க்குற என்னுடைய மக்கள், என்னுடைய ஊரில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு என்னை வந்து இப்படி பேச வேண்டாம். நான் அந்தளவுக்கு நீங்கள் பேசுகிற அளவுக்கு நான் வந்து தப்பாக வீடியோ நான் போடலை. டெய்லியும் இனி எப்படி ஒவ்வொரு கஸ்டமராக நான் பிக்கப் பண்ணுறேங்கிறது இனிமேல் தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.